அமையாது உலகு என்பதற்கேற்ப நீரின்றி யாரும் இந்த உலகில் வாழ இயலாது என்பதை நன்கு அறிந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசு அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாக குடிதண்ணீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்குள் நாட்டிலுள்ள அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள் குடிநீருக்காக குடங்களோடு வெகு தூரம் அலைய வேண்டிய நிலை மாறி வருகிறது. இதன் காரணமாக பெண்கள் தங்களது அன்றாட பணிகளை துரிதமாக செய்வதற்கும் வருமானங்களை ஈட்டுவதற்கும் ஜல் ஜீவன் மிஷன் திட்டம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. கிராம பகுதிகளில் சத்தமின்றி மௌன புரட்சியை நடத்தி வரும் ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் 239 பணிகள் எடுக்கப்பட்டு 216 பணிகள் முடிவடைந்து உள்ளன.
நாங்கள் இங்கே 5 வருஷமாக குடியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து இங்கே தண்ணி கொஞ்சம் கஷ்டம்தான். தெரு பைப்பு தான் வச்சு கொடுத்தாங்க. அப்போ 10 வீட்டுக்கு ஒரு பைப்பு நாங்கள் தெருவில் தான் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஜல்சக்தி திட்டம் வந்ததுனால எங்களுக்கு இப்போ வீட்டு லைன் கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்லா தண்ணி வருது. அதனால இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் லாரி தண்ணி வாங்குவோம். லாரி தண்ணி வாங்கும்போது எங்கள் மாதம் 3 லோடு தண்ணி வாங்குவோம். அப்போ எனக்கு அதில் வந்து மாதம் அந்த ஒரு லோடு தண்ணி 700 ரூபா, 2100 ரூபா எனக்கு போயிடும். ஒரு பென்ஷன் தான் வாங்குதோம். அதில் 2100 ரூபா போனால் எங்களுக்கு அதில் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். லைன் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் ரொம்ப பிரயோஜனப்படுதோம். எங்களுக்கு அது தண்ணினால நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் மாறிட்டு.
தண்ணி இதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடிலாம் அங்கே ரோட்டு கரைக்கு தான் போய் தண்ணி எடுக்கணும். அப்போ உங்கள் வீட்டுக்காரங்களும் அந்த வேலைக்கு அந்த நேரத்துக்கு அனுப்ப முடியாது. தண்ணிக்கு அங்கே போகிறதுனால லைனில் தான் நின்று தண்ணி எடுக்கணும். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. இப்போ வீட்டு பைப்பு வந்ததுனால எல்லாமே பெட்டர் இருக்குது. அவங்கள வேலைக்கு அனுப்ப முடியுது, குழந்தைங்கள அந்த நேரத்துக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.